ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரத்திலே பதினோராவது வசனத்தை வாசிக்கும் போது எடுத்துக்கொள்ளுங்கள். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிக்க போகிறோம். பதினாறாம் அதிகாரம் பதினோராவது வசனம், உன் பிள்ளைகள் இவ்வளவு தானா என்று ஈசாய் கேட்டான். அதற்கு அவர், இன்னும் எல்லாரிலும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்றான். அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி, ஆள் அனுப்பி அவனை அழைப்பி, அவன் இங்கே வரும் மட்டும் நான் பந்தி இருக்க மாட்டேன் என்றான். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இங்கே தாவீதையும் அப்படித்தான். அவன் வந்து இந்த தூள் அப்படின்னு சொல்றதற்கு நான் ஃபர்ஸ்ட் என்ன விளக்கத்தை கொடுத்தேன் அப்படின்னா, கணக்கிலே வராத ஒன்றுதான் தூள். அதான் நீங்க ஆதியாகமத்துல வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து வாக்குத்தத்தம் கொடுக்கும் போது ஒரு ஒரு மனுஷன் வந்து இந்த பூமியினுடைய தூளை வந்து கணக்கிட முடியுமா? அதை கணக்கிட முடிஞ்சாங்கன்னா உங்க சந்ததியை கணக்கிடலாம்ப்பா, அவ்வளவு நான் உன்னை பெருக பண்ணுவேன் அப்படின்னா, தூள் என்கிறது வந்து கணக்கு நம்ம வைக்க முடியாது. ஒரு கல் ஒரு கூட்டமா ஒரு இடத்துல இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை கணக்குல வைக்கலாம். ஆனா தூசியை நம்ம எண்ண முடியுமா? தூசியை யாராலையும் எண்ண முடியாது. அப்போ நான் நம்புறேன், தூசி என்கிற வாழ்க்கை வந்து கணக்கில் வராத வாழ்க்கை, அதை பிக்சருக்குள்ளேயே வைக்காத வாழ்க்கை. சங்கீதக்காரனாகிய தாவீதை அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையுமே அவருடைய தகப்பனார் தன்னோடு கூட வர சொன்னார். இந்த மாதிரி ஒரு தீர்க்கதரிசி வர்றாரு, அதுவும் சாமுவேல் தீர்க்கதரிசி மிகப்பெரிய தேவனுடைய மனுஷன், தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் புகழ் பெற்ற ஒரு தேவனுடைய மனுஷன். அவர் வர்றாருன்னு சொல்லி எல்லாருடைய இருதயம் அப்படி கலங்கி கொண்டிருக்கிறது. நன்மை சொல்ல போறாரா, தீமை சொல்ல போறாரா, கர்த்தர் கோபமா இருக்கிறாரா, கர்த்தர் அன்பா இருக்கிறாரா, அவ்வளவு சீக்கிரமா அவர் பட்டணத்துக்குள்ள வரமாட்டாரே, கிராமத்துக்குள்ள வரமாட்டாரே, நம்மளை சந்திக்க மாட்டாரே. எல்லாருடைய இருதயமும் அவருடைய வார்த்தைக்காக ஏங்கி கொண்டிருக்கிறது. ஆனா இந்த ஈசாயினுடைய இந்த குடும்பத்துல தாவீதை மட்டும் அவங்க என்ன பண்ணலைன்னா கணக்கிலே வைக்கல. அவங்க அப்பா ரிஜெக்ட் பண்ணார் அப்படின்னு நான் சொல்லலை. நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, நீ எங்கடா ராஜாவாக போற, உனக்கு எப்படி, நீ சின்ன பையன், உனக்கு நீ தேவைப்பட மாட்ட, நீ இந்த இடத்துல உனக்கு எந்த வேலையும் இல்லை, உங்க அண்ணன் இருக்கிறான், தம்பி இருக்கிறான், அவங்க வேணா இருக்கட்டும், ஆனா உன்னை உனக்கு இந்த இடத்துல உன்னை இந்த இடத்துல கொண்டு வரவும் முடியாது, நீ அந்த ஆடுகளை பார்த்துக்கோ. நான் நம்புறேன், கணக்கிலே இல்லாத ஒரு மனுஷனை தான் ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு அவன் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாரு. நான் நம்புறேன், தூசியை போல இருக்கிற உங்க வாழ்க்கை யாருடைய லிஸ்ட்லையும் யாருடைய கணக்குலையும் நீங்க இல்லாம இருக்கலாம். பாஸ்டர், எல்லாரும் எல்லாருடைய லிஸ்ட்டும் இருக்குது, எல்லாருடைய பேரும் அதுல இருக்குது, ஆனா என் பிள்ளையினுடைய பேரு என் பேரு அதுல இல்லை. உங்க சொந்தக்காரங்களுடைய அந்த பத்திரிகை கொடுக்கும்போது உங்க சொந்தக்காரங்களுடைய லிஸ்ட்ல உங்க பேர் இல்லாம இருக்கலாம் பிரதர். இல்லைன்னா அந்த திருச்சபையில வருகிற உங்க திருச்சபையில் உள்ள ஆட்களிடத்துல உங்க பேரை அவங்க ஒரு முக்கியமா வைக்காம இருக்கலாம். எல்லாரையும் இல்லை முன்னாடி எழுதிட்டு உங்க பேரை பின்னாடி போகலாம். ஒரு தூசியை போல கணக்கு இல்லாதவர்களா இருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், ஆண்டவருடைய உயர்வு என்கிற அந்த புஸ்தகத்துல உங்கள் பேர் எழுதப்பட்டிருக்கிறது. உங்க பேரை கர்த்தர் வச்சிருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன், ஆண்டவர் ஆண்டவருடைய கையில இருக்கிற அந்த லிஸ்ட்ல உங்க பேர் தான் முதல்ல. கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பத்தையும் உங்க பிள்ளைகளையும் தான் ஃபர்ஸ்ட்ல ஆண்டவர் வச்சிருக்கிறார்னு நம்புறவங்க கரங்களை தட்டி, நான் விசுவாசிக்கிறேன், என்னுடைய ஆண்டவர் பெரியவர், என்னுடைய ஆண்டவர் என்னை கணக்கு வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய கணக்குல யார் முக்கியம் அப்படின்னா தாவீது தான் முக்கியம். கர்த்தருடைய கணக்குல தாவீது மட்டும்தான் முக்கியம். அதான் சொல்றாரு, அவன் வரும் முன்பாக நான் பந்தி இருக்க மாட்டேன். ஆமேன். ஆகாது என்று தள்ளின கல்லை தலைக்கு மூளை கல்லாக மாத்துறதுன்றது இதுதான். ஆண்டவர் க வருக தாமதிக்கும்னா இந்த வருஷம் கர்த்தர் அதை செய்ய போறார். ஆமேன். நான் உன்னை தூளிலிருந்து நான் உன்னை உயர்த்துவேன். ஆமேன் சொல்லுங்கள். நீங்க எல்லாம் உயர்வாய் இருக்கிறதை பார்க்க போகிறோம். கர்த்தர் உங்களை உயர்வாய் வைக்க போகிறார். இந்த வசனத்தை நான் தியானிக்கும் போது ஒரு மனுஷனை ஆண்டவர் உயர்த்துவதற்கு தேவையான சில காரியங்கள் வந்து நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. நம்ம வளரணும்னா, நம்ம உயரணும்னா, நம்ம தூசியிலே கடந்துட முடியாது இல்ல, நம்ம வந்து ஒன்றும் இல்லாமலே இருந்துட முடியாது இல்ல. நாட்கள் தாண்ட தாண்ட, வருடங்கள் தாண்ட தாண்ட நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டே இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தேவனுடைய பிள்ளை ரட்சிக்கப்பட்டா பத்து ஆண்டுகளுக்குள்ள அவங்க வந்து ஒரு நல்ல நிலைமையில அவங்க வந்துடணும். அவங்க நல்ல நிலைமையில வரல அப்படின்னு சொன்னா நான் என்ன சொல்றேன்னா, அவங்களுக்குள்ள ஏதோ மிஸ்டேக் இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் ஆரம்பத்துல கஷ்டப்படலாம். நீங்க கர்த்தருக்குள்ள உள்ள என்ற ஆகும்போது வந்து நீங்க வறுமையில இருக்கலாம், நீங்க சாப்பிடாம இருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு எதுவுமே இல்லாம இருக்கலாம். ஆனா வேதம் சொல்லுது, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். நாம் ஐஸ்வர்யவான்களாய் மாறும்படியாக நம் நிமித்தம் கர்த்தர் என்னவானாராமா? தரித்திரரானார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அப்படின்னா நம்ம நல்லா இருக்கிறது, நம்ம சுகமா இருக்கிறது, நம்ம வசதிகளோட இருக்கிறது கர்த்தருக்கு கெட்டதா தெரியல. ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ நல்லா இருக்கணும்னு தான் சொல்றாரு. இக்காலத்து பாடுகள் இனி நமக்கு வெளிப்பட போகும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கது அல்ல. அப்படின்னா ஆரம்பத்துல பாடுபட்டாலும் நீங்க முடியும் போது என்ன பண்ணணும்னா மகிமையை நீங்கள் அடைய வேண்டும். ஆமென். நீங்கள் வேதத்துல வாசிக்கும் போது நீங்கள் வந்து யோபு ஆண்டவர் எவ்வளவு ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, ஆபிரகாம கர்த்தர் செல்வ சீமானா மாத்தி இருக்கிறாரு, சாலோமனை உலகத்துல இருக்கிற எல்லா ராஜாக்களை பார்க்கலும் பெரியவர்களாய் மாற்றி இருக்கிறார். இவர்களை எல்லாம் ஆசீர்வதித்தது யார் அப்படின்னா நம் தேவனாகிய கர்த்தர். அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளை ஆண்டவருக்குள்ள காலடி எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய எதிர்காலம் எப்படிதான் இருக்கணும் அப்படின்னா நல்லா தான் இருக்கணும்.
ஆசீர்வாதமாக தான் இருக்கணும். நீங்க வளர்ந்தே ஆகணும். அப்போ அந்த வளருவதற்கு சில காரியங்களை இன்னைக்கு நம்ம வந்து வந்து தியானிச்சு நம்ம முடிக்க போறோம். ஒரு மூன்று காரியங்களை நேரம் இருக்கிறது போல உங்களுக்கு சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க போறேன். நம்பர் ஒன், முதலாவதாக ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பதாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். ஐம்பதாம் அதிகாரத்திலே ஸ்தோத்திரம் நான்காவது வசனத்தை வாசிக்கலாமா? ஐம்பதாம் அதிகாரம் நான்காவது வசனம், இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கு ஏற்ற வார்த்தையை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார், கற்றுக்கொள்ளுகிறவனைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கு ஏற்ற வார்த்தையை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார், கற்றுக்கொள்ளுகிறவனைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே தேவனுடைய மனுஷன் சொல்றாரு, இளைப்படைந்தவனுக்கு அவனுடைய சமயத்திற்கு நேரத்திற்கு ஏற்றபடி நான் வார்த்தை சொல்றதற்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை கொடுத்திருக்கிறார், நான் கேட்கும்படி என்னை கற்றுக்கொள்ள செய்கிறார். அப்போ நம்பர் ஒன், முதலாவதாக நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, உங்க வாழ்க்கையில் உள்ள ஆசீர்வதிக்கப்படுவதற்கு, நீங்கள் தூளிலிருந்து உயர்வதற்கு உங்களுக்கு மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, கற்றுக்கொள்ளுகிற ஒரு சுபாவம் நமக்கு இருக்கணும். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நிறைய படிக்கணும். நான் வந்து உலகத்துல இருக்கிற பாடம் படிக்கிறத சொல்லலை, ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து எல்லாவற்றையுமே தெரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு விருப்பம் இருக்கணும். ஆனா நிறைய பேர் பாருங்க, இந்த கற்றுக்கொள்றதுல நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை பாருங்க, சுத்தமா இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஒரு வியாபாரம் பண்றவங்களா இருக்கலாம், ஒரு வேலை செய்யறவங்களா இருக்கலாம், அவ்வளவுதான். அந்த வேலையில கற்றுக்கொள்றதுக்கு வேற எதுவுமே இல்லையா? எதுவுமே இவ்வளவுதான் கற்றுக்கொள்ற கற்றுக்கொள்ளுவீங்களா? வேற எதுவுமே கற்றுக்கொள்ள முடியாதா? சிலர் அந்த அந்த ஒண்ணு தெரியும் அப்படின்னா அந்த ஒண்ணுலயே இருக்கிறாங்க பாருங்களேன். ஆனா உலகத்துல இருக்கிற மனுஷனை பாருங்க, டெய்லி டெய்லி புதுசா ஒன்ன கத்துக் கொடுக்குறாங்க, புதுசு புதுசா கத்துக்கொண்டே இருக்கிறாங்க. ஒரு நமக்கு நம்ம கையில இருக்கிற போனா இருக்கலாம், நம்ம கையில இருக்க யூஸ் பண்ற பொருளா இருக்கலாம், மிஷினே சாரி எதுவா இருக்கட்டும் பாருங்களேன், நாளுக்கு நாள் ஒரு புதிய மாடல் வருது, நாளுக்கு நாள் ஒரு வளர்ச்சி வருகிறது. உலகத்துல இருக்கிற மனுஷன் டெய்லி புதுசு புதுசா உன்னை கண்டுபிடிக்கிறான், புதுசு புதுசா உன்னை கற்றுக்கொள்ளுறான். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைங்க, நீங்க உங்க தொழில்ல நீங்க ஆரம்பிச்ச நாளிலிருந்து என்ன கற்றுக்கொண்டிருக்கிறீங்க?
நீங்க புதுசா என்ன கற்றுக்கொண்டீங்க? உங்க குடும்ப வாழ்க்கையில நீங்க என்ன கற்றுக்கொண்டீங்க? உங்க சமையல்ல நீங்க என்ன கற்றுக்கொண்டீங்க? வேதத்துல நீங்க என்ன கற்றுக்கொண்டீங்க? மிக அவசியமான ஒன்று என்ன அப்படின்னா, நம்முடைய இருதயம் எதுக்கு ஆசைப்படணும்னா, நான் புதுசா ஒண்ணு என்ன பண்ணணும் சொல்லுங்க, நான் கத்துக்கணும், நான் கத்துக்கணும். அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அரைச்சமாவே என்ன பண்ணக்கூடாது, ஆமா அரைக்கக்கூடாது அப்படின்னா குண்டு சட்டியில குதிரை ஓட்டுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரே குண்டு சட்டியில குதிரை ஓட்டிகிட்டே இருக்கக்கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைகள் நீங்கள் உயரணும்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கற்றுக்கொள்ளணும், கற்றுக்கொள்ளணும். ஒரு விசை எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எனக்கு இதற்கு முன்பாக இருந்த ஒரு திருச்சபையில ஒரு வாலிப தம்பி வந்து என் கையில வந்து என்னிடத்துல ஜெபம் பண்றதுக்காக வரும்போது நான் கேட்டேன், என்ன எதுக்காக ஜெபம் பண்ணணும்னு கேட்டா, நான் வேலைக்கு போறேன் அப்படின்னு சொன்னாங்க என்கிட்ட. அப்ப நான் என்ன வேலை அப்படின்னு கேட்டா, வாட்ச்மேன் வேலைக்கு போறேன் அப்படின்னு சொன்னான். அவனுக்கு வயது இருபத்தி ரெண்டு வயசு. இருபத்தி ரெண்டு வயசுல வாட்ச்மேன் வேலைக்கு போறான்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப அப்செட்டா இருந்துச்சு. டேய், என்ன சொல்ற, நீ என்ன வாட்ச்மேன் வேலைக்கு போற? வாட்ச்மேன் வேலைக்கு ரொம்ப வயதானவங்க கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் அப்படியெல்லாம் போவாங்க, நீ போய் வாட்ச்மேன் வேலைக்கு இந்த சின்ன வயசுலேயே போன அப்படின்னு சொன்னா எப்படிரா அப்படின்னு கேட்டா, இல்லை பாஸ்டர், நான் வாட்ச்மேன் வேலைக்கு போயிட்டு இப்போ சும்மா இருக்கிறேன், ஏதாவது ஒன்று கற்றுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன், என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம், எனக்கு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு. சரி பரவாயில்ல, வேலைக்கு போகாம வீட்டில் சும்மா இருக்கணும் அப்படின்னு நினைக்காம ஏதோ ஒரு வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னு மனசுல இருக்கேப்பா, நீ ரொம்ப நல்லா இருப்ப, ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லி அவனை ஜெபம் பண்ணி அனுப்பி வைத்தேன். நீ நான் நீங்க நம்ப மாட்டீங்க, மூணே வருஷம், மூணு வருஷத்துல அவன் அவன் என்ன ஆயிரான் தெரியுமா? எழுபத்தஞ்சு பேரை இப்போ அவன் வந்து ஒவ்வொரு ஃபேக்டரிக்கும் வாட்ச்மேனா அனுப்புற மேனேஜரா மாறிட்டான். அவனுடைய கீழே வந்து இப்ப எழுபத்தி ஐந்து பேர் ஒர்க் பண்றாங்க. எனக்கு ஒரு சமீப சமீபத்தில் அவரை சந்திச்சேன். சந்திக்கும் போது அவன் விசிட்டிங் கார்டை கொண்டு வந்தான். அந்த விசிட்டிங் கார்டில் வந்து அது அந்த மாதிரி உங்களுடைய கம்பெனியில் வந்து இனி திருட்டு போகாது, உங்களுடைய கம்பெனியில் வந்து இனி யாரும் அனாவசியமாக உள்ள நுழைய மாட்டாங்க அப்படின்னு ஒரு ஒரு சில கொட்டேஷன் எழுதி அந்த நோட்டீஸ் என் கையில் கொடுத்தான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏய், எப்படா இப்படின்னு கேட்டான். அவன் சொல்லும்போது சொன்னான், பாஸ்டர் இல்லை, நான் ஒன் இயர் வாட்ச்மேனாக வேலை பார்த்தேன். அந்த ஒன் இயரில் அந்த வாட்ச்மேனுக்கு என்ன வேலை இருக்குது, என்ன வேலை பண்ணால் எப்படியெல்லாம் போகலாம், அவங்கள எப்படி ஆக்டிவாக வைக்கலாம், எல்லாத்தையுமே நான் கற்றுக்கிட்டேன். இப்போ நானே என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா, ஒவ்வொரு கம்பெனிக்கு போய் அவங்கள்ட்ட சொல்கிறேன், நான் ஆள் அனுப்புகிறேன். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் சம்பளம் வந்து நான் கொடுத்துருவேன். பத்தாயிரம் ரூபா அவங்களுக்கு சம்பளம் அப்படின்னு சொன்னால் கம்பெனியில் ஒரு பதிமூணாயிரம் ரூபா வாங்கிடுவேன். ஒரு நபருக்கு எனக்கு மூணாயிரம் ரூபா எனக்கு சேலரி கிடைச்சிடும், எனக்கு வந்துடும். அப்போ நான் இன்னைக்கு இன்னைக்கு வந்து பல ஆயிரங்களை சம்பாதிக்கிறதுக்கு ஆண்டவர் என்னை ஆசீர்வதிச்சிட்டார் அப்படின்னு. அதுக்கு அது நீ அதுக்கப்புறம் ஒரு திருப்பி ஒரு ஒன் மந்த் தாண்டி அவனை பார்க்குறேன். பார்க்கும்போது அவன் சொல்கிறான், பாஸ்டர் அடுத்து ஒரு டியூஷன் சென்டரை ஆரம்பிக்கலாமான்னு யோசிச்சிருக்கேன் அப்படின்னா, அதுக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னா. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அப்போ இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்க கற்றுக்கொள்கிறதுல எவ்வளவு ஆர்வமா இருக்கிறீங்க.
எவ்வளோ ஆர்வமா இருக்கிறீங்க. நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஏதோ ஒன்று தெரியும் அப்படின்னு சொன்னா அதை வச்சே ஓட்டணும்னு நினைக்கிறோம். ஆனா ஒண்ணு நினைச்சுக்குங்க, இந்த உலகத்துல நீங்க ஜெயிக்கணும்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒன்றை வச்சு ரொம்ப நாள் என்ன பண்ண முடியாது, ஓட்டவே முடியாதுங்க, ஓட்டவே முடியாது. பிள்ளைகளே சலிச்சு போயிடுவாங்க. நீங்க பாருங்களேன், சாம்பார் சாம்பார் நீங்க நீ என்ன என்ன குழம்பு மம்மி அப்படின்னு உங்க பிள்ளைங்க கேட்டாங்கன்னு வைங்களேன், சாம்பாரா அப்படின்னா, என்னம்மா வேற டிஷ்ஷே மாற்ற மாட்டீங்களா, ஒரே சாம்பாரா, வேற எதுவுமே தெரியாதாம்மா? எத்தனை பேர் கேட்குறாங்க. யாராவது ஒரு நாள் வந்து உங்க வீட்டில் வந்து இன்னைக்கு புது டிஷ் ஏதாவது பண்றீங்களா அப்படின்னு கேட்கலாங்க அப்படின்னு. அப்படி இன்னொன்று, சில சில பெண்களுக்கு அது அபிஷேகமா என்னன்னு தெரில, அந்த டேஸ்ட் மாறவே மாறாதுங்க. உண்மையில அந்த டேஸ்ட், சிக்கன் குழம்பு வச்சாலும் அதே டேஸ்டா இருக்கும், மீன் குழம்பு வச்சாலும் அதே டேஸ்டா இருக்கும், சாம்பார் வச்சாலும் அதே டேஸ்டா இருக்கும். நமக்கு வந்து வெரைட்டி வேற. ரசம்னா ரசத்துக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கா இல்லையா? அட இருக்கா இல்லையா? இது ரசத்துக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கு, சாம்பாருக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கு, சிக்கன் குழம்புக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்குது, மீன் குழம்புக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கு. ஆனா நம்ம ஆட்கள் சிலர் செஞ்சாங்கன்னா எல்லாத்துக்கும் ஒன்னே ஒன்று, கர்த்தரை மாதிரி அவ்வளோதான், ஒரே தேவனை மாதிரி ஒரே டேஸ்ட்டு, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதை அவங்க சொல்லி நமக்கு புரிய வைக்கணும், இது என்ன குழம்பு அப்படின்னு கேட்கும்போது ஓ அப்படியா, இல்லைன்னா உள்ள நம்ம வந்து நல்லா கிளறி பார்த்து உள்ளேருந்து ஒரு பீஸ், ஓ ரைட்டு, இது சிக்கன் குழம்பு தான், இது மட்டன் குழம்பு தான். ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா கத்துக்கிறதுக்கு ஆர்வமே இல்லை, கத்துக்கிறதுக்கு ஆர்வமே இல்லை, அதை விருப்பப்படுறதே இல்லை, ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறதே இல்லை. ஆனா ஆண்டவர் நம்மிடத்துல பேசுறாரு. இந்த பரிசுத்தவான் எழுதும்போது ரொம்ப அழகா சொல்றாரு, காலைதோறும் அவர் எனக்கு என்னை எழுப்பி என்னை என்ன பண்றாரு அப்படின்னா எனக்கு சொல்லி தர்றாரு. உங்க இந்த ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, உங்களுக்கு குடும்பத்தை நடத்த தெரியலையா, உங்களுக்கு நீங்க செய்யற வேலையில உங்களுக்கு ஞானமே இல்லையா, நான் நம்புறேன் ஆண்டவரிடத்துல நீங்க கேளுங்க, கர்த்தர் தினம் தினம் உங்களை கற்றுக் கொடுத்து வருவார். காலைதோறும் அவருடைய கிருபை புதிதா இருக்கிறது. அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான். காலைதோறும் அவர் புதிய புதிய கிருபையை தருவார். நான் சொல்றேன், உங்களை மாதிரி பிரில்லியன்ட் யாருமே இல்லைன்ற அளவுக்கு கர்த்தர் எல்லா ஞானத்தையும் உங்களுக்கு தர முடியும். ஆமேன். நீங்க சாதாரணமா உங்களை நினைக்காதீங்க. நீங்க சாதாரணமா உங்களை நீங்க உட்கார்ந்துடாதீங்க. எனக்கு தலை, எனக்கு களிமண் பாஸ்டர், எனக்கு தலையில இருக்கிறதெல்லாம், எனக்கு மண்டையில மசாலாவே இல்லை பாஸ்டர், நான் எல்லாம் அதை எப்படி பாஸ்டர் கத்துக்குவேன், எனக்கெல்லாம் அந்த நாலேஜே இல்லை. யார் சொன்னா? யார் சொன்னா? நான் நம்புறேன், உங்க மூளை களிமண்ணா இருக்கலாம், உங்க மூளையில மசாலா இல்லாம இருக்கலாம், ஆனா ஆண்டவர் கை வச்சாருன்னா, ஆண்டவர் ஆசீர்வதிக்க பண்ணினாருன்னா, நான் சொல்றேன், உங்களுக்கு முன்னாக இருக்கிற படிச்சவங்களை காட்டிலும் நீங்களும் நானும் தேறினவர்களாய், நம்புற நம்புறேன்னு சொல்லுங்க. உங்களையும் என்னையும் கர்த்தர் அவங்களை விட கர்த்தர் தேறினவர்களா நிறுத்துவாரு. ஒரு டிகிரி பத்து டிகிரியை படிச்சவங்களுக்கு கூட அந்த ஞானம் இருக்காது. ஆனா ஒண்ணுமே படிக்காத உங்களுக்கு அவ்வளவு ஞானம் இருக்கும். ஆமென். சென்னையில ஒரு ஊழியக்காரர் ஊழியம் செய்கிறார். அவர் படித்தது வெறும் மூணாம் கிளாஸ். அவர் மூணாம் கிளாஸ் வரைக்கும் தான் படிச்சாரு. ஆனா இன்னைக்கு அவருடைய ஊழியத்துல அவர் கொடுக்கிற கவுன்சிலிங், அவர் கொடுக்கிற ஜெபம், அவர் கொடுக்கிற ஆலோசனை யாருக்கு தெரியுமா? பெரிய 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 படிச்சவங்க, பெரிய தொழில் அதிபர்கள், அவர்களுக்கு அவர் வந்து எவ்வளோ அழகா அப்படியே வந்து வெயிட் பண்ணி காத்திருக்கிறாங்க. எங்களுக்கு சொல்லுங்க, எங்களுக்கு ஆலோசனை சொல்லுங்க. அதுதான் தேவன் கொடுக்கிற ஞானம். ஆமேன்னு சொல்லுங்க. ஆனா உங்களுக்கு என்ன வரணும் அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் வரணும். இந்த வேதத்தை திறந்து வச்சுட்டு எனக்கு சொல்லி கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லணும். அப்ப ஆண்டவர் அந்த வெளிச்சத்தை எல்லாம் என்ன பண்ணுவார்னா, கர்த்தருடைய புஸ்தகத்தை தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றும் குறையாது, அவர்களில் ஒன்றும் ஜோடி இல்லாதிராது. அவருடைய வாய் இதை சொல்லிட்டு அவருடைய ஆவி அவர்களை சேர்க்கும். நீங்க உட்கார்ந்து சொல்லித்தாங்க. நான் சொல்றேன், பாஸ்டர் உங்களுக்கு சொல்லி தர வேண்டாம். நீங்க பைபிள் காலேஜில் போயெல்லாம் நீங்க படிக்க வேண்டாம். நீங்க கற்றுத்தாங்க ஆண்டவரேன்னு உட்கார்ந்தா கர்த்தரே உங்களுக்கு என்ன பண்ணுவாருன்னா கற்றுக் கொடுப்பாரு. நான் தான் பைபிள் காலேஜ் படித்தேன். ஆனால் எங்கள் பாஸ்டர் பைபிள் காலேஜ் படிக்கல. எங்கள் பாஸ்டர் சாகிறதுக்கு முன்னாடி மூணு பைபிள் காலேஜுக்கு அவர் டீச்சர். அவர் பைபிள் காலேஜ் படிக்கல, ஆனால் மூணு பைபிள் காலேஜுக்கு அவர் டீச்சர், முக்கியமான டீச்சர். அவர் புத்தகம் எழுதியிருக்காரு. எங்கள் பாஸ்டர் வந்து புத்தகம் எழுதியிருக்கிறார், அவ்வளோ அழகான புத்தகம் எழுதியிருக்கிறார், தோண்டப்பட்ட துறவுகள் அப்படின்னு. அப்போ நான் நம்புறேன், ஞானத்தை கொடுக்கிறது, நமக்கு அறிவை கொடுக்கிறது யாருன்னா கர்த்தர். ஹல்லேலூயா. எனக்கு ஒரு கிருபை கொடுங்க ஆண்டவரே, என் கையில கொடுத்துருக்கிற பொறுப்பை நான் புதுசு புதுசாக என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பலிபீடத்தில் நிற்கும் போது நானும் ஆண்டவரிடத்துல கெஞ்சி கேட்குறேன், இந்த ஊழியத்தை இன்னும் பெஸ்ட்டாக எப்படி ஆண்டவரை பண்ண முடியும், இன்னும் லட்சக்கணக்கில் உள்ளவங்களை சந்திக்கிறதற்கு நான் என்ன செய்யணும் ஆண்டவரே, எனக்கு கொஞ்சம் சொல்லி கொடுங்கப்பா, எனக்கு கற்றுக் கொடுங்கப்பா, அதற்கு வேண்டிய ஞானத்தை கொடுங்கப்பா. எல்லாரும் கேட்போமே ஆனால் தேவன் நமக்கு கிருபையை தருவார். கைகளை அப்படியே உயர்த்தி ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே நான் கற்றுக்கொள்றதற்கு விருப்பமா இருக்கேன், நான் தெரிந்து கொள்வதற்கு, சத்தமா சொல்லுங்க, ஆண்டவரே நான் தெரிந்து கொள்வதற்கு நான் விருப்பமா இருக்கிறேன். முழு பலத்தோட சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு கற்றுத்தாருங்க, ஆண்டவரே எனக்கு கற்றுத்தாருங்க, ஆண்டவரே எனக்கு கற்றுக் கொடுங்க, ஆண்டவரே எனக்கு கற்றுக் கொடுங்க, ஆண்டவரே எனக்கு கற்றுக் கொடுங்க ஆண்டவரே. ஆமென் சொல்லுங்கள். தாவீதை குறித்து வேதம் சொல்லும்போது சொல்லுகிறது, அவன் ஒரு யுத்த வீரன். அவன் யாரு? யுத்த வீரன். ஆடு மேய்க்கிறவனுக்கும் யுத்தத்திற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? எந்த சம்பந்தம் இல்லை. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கோலியாத்தை சந்திக்க போகும்போது சவுல் சொல்றாரு, எப்பா என் ட்ரெஸ்ஸை போட்டுக்கோ, என் பட்டயத்தை கையில கூட கொண்டு போ அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவன் என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த ட்ரெஸ் என்னால என்ன பண்ண முடியல, போட முடியல, எனக்கு போட தெரியல, எனக்கு செட் ஆகல, நான் சாதாரணமாகவே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் கோலியாத்தை ஜெயிச்சுட்டு வந்துட்டான்.
நம்ம அதை பெரிய பிரசங்கமா நம்ம பண்ணிட்டு இருப்போம். உண்மைதான். சரி, நீ இருக்கிற பலத்தோட போ அப்படின்னு நம்ம பிரசங்கத்தை கேட்டிருக்கிறோம், நீ இன்னும் பெருசா இது பண்ண வேண்டாம் அப்படின்னு. ஆனா ஃபர்ஸ்ட் அவனுக்கு அந்த ட்ரெஸ்ஸை போடுறதுக்கு நாலேஜ் இல்லை, அந்த பட்டயத்தை தூக்குறதுக்கு அவனுக்கு தெரியல. ஆனா நீங்க நாட்கள் தாண்டறதுக்கு பிறகு தாவீதை குறித்து வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, அவன் ஒரு யுத்த வீரன். அவன் யாரு? அன்னைக்கு அங்கிருந்து வந்து கோலியாத்தை ஜெயிக்கும் போது அவன் ஆடு மேய்க்கிறவங்களுடைய ட்ரெஸ்ஸை போட்டிருப்பான். எப்படிப்பட்ட ட்ரெஸ் போட்டிருந்தான்னு எனக்கு தெரியல, ஆனாலும் ஏதோ ஒரு சின்ன ஒரு ட்ரெஸ், எனக்கு இது போதும், இதனால தான் கர்த்தர் என்னை இவ்வளோ ஆசீர்வச்சிட்டாரு, நான் சாகிற வரைக்கும் இதோட தான் இருப்பேன்னு சொன்னானா? இல்லை அந்த கவனையும் அந்த கல்லையும் தூக்கி அடப்பையில் போட்டுட்டு அடுத்து எவன் வந்தாலும் கல்லை தூக்கி வீசுவேன்னு சொன்னானா? சத்தமா சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டைம் கல்லுனால ஒரு ஜெயம் கிடைச்சிருச்சு. ஆனா ரெண்டாவது டைமும் அவன் யுத்தத்திற்கு பழக வேண்டிய அவசியம். யுத்தத்திற்கு எல்லாரும் நிக்கிறதுக்கு முன்னாடி யார் தான் ஃபர்ஸ்ட் நிப்பான்னா தாவீது தான் ஃபர்ஸ்ட் நிப்பான். அவங்களை யுத்தத்திற்கு வழி நடத்துறதே அவர் தான். அப்போ ஒரு ஆடு மேய்க்கிறவன் யுத்த வீரனா எப்படி மாறினா அப்படின்னா, அவருக்குள்ள ஒரு பெரிய வாஞ்சை இருந்துச்சு. நான் என்ன பண்ணணும்னா, ராஜாவாகணும்னா இந்த யுத்தத்தை என்ன பண்ணணும்? சத்தமா சொல்லுங்க. சிலருக்கு இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருக்குது, எல்லாம் கர்த்தர் பார்த்துக்குவாரு, எல்லாம் ஆண்டவர் நடத்துக்குவாரு. அந்த பேதையை ஞானியாக்கலையா, அவங்களுக்கு கர்த்தர் கொடுக்கலையா, கொடுக்குற ஆண்டவர் கூரையை பிரிச்சு கொடுப்பாரு. அப்படியெல்லாம் தரமாட்டாரு, அப்படியெல்லாம் தரமாட்டாரு. நம்ம கொஞ்சமாவது என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, அந்த அதுக்கு தானே கர்த்தர் நேரத்தை கொடுத்துருக்கிறாரு, அதற்கு தானே கர்த்தர் வாழ்க்கையை கொடுத்துருக்கிறாரு. நீங்க அப்படியே ஒண்ணுமே பண்ணாம அமைதியா உட்காருவீங்க சோம்பேறி மாதிரி. ஆனா கர்த்தர் உங்களுக்கு அப்படியே வந்து ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு உள்ளுக்குள்ள ஒரு புதிய மூளையை ஏற்றி விடணும்னு நம்ம நினைப்போம். ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் அப்படி அல்ல. நீங்க ஒரு கை எடுத்து வச்சீங்கன்னா உங்களுக்காக கர்த்தர் பத்தடி தூரம் கர்த்தர் வருவார். ஆமென். அதை நான் அடிக்கடி சொல்லுவேன், வாஞ்சையின் அளவு தான் வரங்களின் அளவு. சொல்லுங்க, எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, வாஞ்சையின் அளவு வரங்களின் அளவு. ஆமோதிக்கிறீங்களா? இன்னைக்கு முதல்ல ஒரு தீர்மானம் எடுக்க போறோம். எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சீக்கிரமா அப்படிப்பட்ட ஒரு மைண்டை ஆண்டவர் நமக்கு தரணும். விசுவாசிக்கிறீங்களா? ஆக மொத்தத்தில் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். இனி உங்க பிள்ளைய நீங்க மோட்டிவேட் பண்ணும்போது மிக முக்கியமானது, இனி இருக்கிற உலகத்துல உங்க பிள்ளைகளுக்கு எதுவுமே தெரியலன்னா உங்களை ரொம்ப ஏமாத்துவாங்க, ரொம்ப உங்களை ரொம்ப ஏமாத்துவாங்க. கவனிங்க, இங்கே ஒரு வசன போர்டு ஒன்று செஞ்சு வச்சிருக்கிறோம். இந்த வசன போர்டை இதை செய்கிற ஒரு ஒரு கம் அப்படின்னா இதை தயாரித்து நம்ம ஒன்றுமே பண்ண வேண்டாம். இந்த வசனம் கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், இந்த வசனத்தை அவங்களுக்கு சொன்னால் போதும். ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்தா இந்த சைஸுக்கு எனக்கு இந்த மாதிரி ஒரு வசனம் போடு வேணும் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, நான் கேட்குற அந்த சைஸுக்கு அவ்வளவு பெருசு வந்து ஐநூறுரூபா, ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகும் சார், ஐநூறுரூவா எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன். சொல்லிட்டாங்க ஐநூறுரூவா வேணும் அப்படின்னு. இப்போது நான் என்ன நினச்சேன் அப்படின்னு சொன்னால், ஸோ ஐநூறுரூவாவுக்கு இவங்க விற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து எவ்வளோ லாபம் இருக்குது பார்த்துக்கலாம். இந்த பொருளை தனித்தனியாக இது எங்கேருந்து வருது, இதை எப்படி செய்கிறாங்க, இந்த பொருளை எங்கே வாங்கலாம், இந்த பொருளை எங்கே வாங்கலாம். அதில் ஒன்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா மேலே பிரிண்ட் பிரிண்டிங் ஒட்டியிருக்காங்க. இன்னொன்று பின்னாடி என்ன பண்ணியிருக்குன்னா ஒரு பிளைவுட் இருக்குது, அதுக்கு பின்னாடி என்னென்னா ஒரு ஃப்ரேம் இருக்குது. அப்போது இது சொல்கிற உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றக்காக, அப்போ அந்த ஃப்ரேம் மட்டும் அது மட்டும் செய்கிற ஒரு கடை, அந்த கடையில் போய் எப்பா ஒரு ஆர்டர் இருக்குப்பா, ஒரு ஐம்பது பீஸ் இருக்குது, இந்த ஃப்ரேம் மட்டும் போடணும், எவ்வளோ ரூபாய்க்கு போட்டு கொடுப்பீங்க? அவர் அவங்க ஒரு ரேட் சொல்லியாச்சு. பிளைவுட்டு இதுக்கு தனியாக அந்த கடையில் போய் இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பிரிண்ட் அவுட்டு இப்படியே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஐநூறு ரூபாய்க்கு இருக்கிற போர்டு நூற்றி ஐம்பது ரூபாயில் முடிஞ்சிருக்கு, ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். ஆனால் நான் இதை இதை தெரியாமல் இருந்தேன்னா நான் எத்தனை ரூபா கொடுக்கணும் சொல்லுங்க? ஐநூறு ரூபா. நான் இப்போ எவ்வளோ ரூபா கொடுத்தேன்? என்ன அப்படின்னா அல அலையணும், தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்படணும். ஆனால் ஃபர்ஸ்ட் ஒருவேளை தடுமாற்றமா இருக்கலாம், கம்மியா இருக்கலாம். இதுவே ஒரு பெரிய ஒரு ஆயிரம் போர்டு அடிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா, நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க வந்து பொருள் வாங்க வேண்டாம்னு சொல்லல, ஆனா நீங்க நஷ்டப்பட்டு வாங்க வேணாம்னு சொல்றேன். உங்களுக்கு அதுல நாலேஜ் இருந்த இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அவ்வளோ பெருசா நீங்க பணம் கொடுக்கறத சிம்பிளா உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க முடிச்சிடலாம். அப்ப இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவருடைய பிள்ளைங்க கர்த்தரிடத்துல கேட்கணும், எனக்கு கற்றுக்கொள்றதற்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டை நீங்க கொடுங்க ஆண்டவரே. உலகத்துல இருக்கிற மனிதர்கள் எல்லாம் இன்றைக்கு உயர்ந்திருக்கிறதற்கு மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னா, அவங்க கத்துக்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பாங்க, ரொம்ப கவனமா இருப்பாங்க. மேனேஜரா நான் இருந்தேன் அப்படின்னா எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சிருக்கிறது எனக்கு கிடைத்த பெரிய பாக்கியமா நினைக்கணும் நான். ஹல்லேலூயா. விருப்பப்படுறீங்களா? ஆசைப்படுறீங்களா? இந்த வசனத்தை ஆண்டவர் பேசினதுலேருந்து நான் எனக்குள்ள ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறேன். எனக்கு போதாத ஆண்டவரே, எனக்கு இன்னும் நிறைய கற்றுக் கொடுங்க ஆண்டவரே, நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்படுறேன். ஆமேன்னு சொல்லுங்க. கைகளை அப்படியே மேலே உயர்த்தி சத்தமா முழு பலத்தோட எனக்கு கற்றுத்தாரும். நன்றி ஆண்டவரே, எனக்கு சொல்லித்தாரும். சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு சொல்லித்தாரும்.
எனக்கு சொல்லித்தார், நான் உனக்கு போதித்து நடத்துவேன்னு சொன்னாங்க ஆண்டவர். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி. எங்களுக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே. எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும் ஆவியானவரே. சொல்லுங்களேன், எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும் ஆவியானவரே.
ஆவியானவரே,
உம் விருப்பம் இல்லாத இடங்களுக்கு செல்லாமல்
இடங்களுக்கு தடுத்து நிறுத்தும்
தடுத்து நிறுத்தும் ஆவியானவரே. உம் விருப்பம் இல்லாத
இடங்களுக்கு செல்லாமல் தடுத்து
இயேசுவே தடுத்து நிறுத்தும் ஆவியா. இப்ப எல்லாரும் சேர்ந்து பாடுவோம், ஆவியானவரே, ஆவியானவரே,
ஆவியானவரே,
பரிசுத்த ஆவியான். கைகளை உயர்த்தி சொல்லிக்கொண்டே,
ஆவியானவரே,
ஆவியானவரே அப்பா, திரும்ப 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 சொல்லுங்க, ஆவியானவரே,
பரிசு ஆவியானவரே, ஆவியானவரே,
பரிசுத்த ஆவியானவரே, ஆவியானவரே,
ஆவியானவரே,
பரிசுத்த ஆவியானவரே.
ஆவி.
ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லு. அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து வேதம் சொல்லுகிறது, கமாலியேலுடைய பாதத்தடியிலே கல்வி கற்றவன். ரொம்ப பெரிய ஆள், பெரிய கோடீஸ்வரன். ஆனா ஊழியத்தின் நிமித்தமாய் ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலை வருது. சாப்பிடுவதற்கும் தங்குறதற்கும் கூட அவனுக்கு ரொம்ப கடினமான ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலை. ஆனா அப்போஸ்தலனாகிய பவுல் யார்கிட்டையும் போய் கையேந்தி எனக்கு சாப்பாடு கொடுங்க, நான் ஊழியம் செய்யறேன்னு சொல்லல. அதற்கு மாறாக வேதம் சொல்லுது, அங்க அந்த பட்டணத்தில் இருக்கிற ஜனங்கள் கூடார தொழில் அதிகமா செஞ்சாங்களாமா. நான் எவ்வளோ பெரிய இடத்துல இருந்து வந்தேன், நான்லாம் இந்த வேலை செய்யலாமா அப்படின்னு நினைக்கல. கூடார தொழிலை கற்றுக்கொண்டு அந்த வேலையை செஞ்சு அங்க இருக்கிற ஜனங்களுக்கு அவர் சுவிசேஷம் அறிவித்தாராம். அப்போ பரிசுத்தவான்கள் எல்லாரும் எதையுமே அற்பமா நினைக்காம தன்னுடைய சூழ்நிலையில யாருக்கு முன்னாடியும் கையேந்தி வாழாம எல்லாத்தையும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா கற்றுக்கொள்கிறதுல ரொம்ப தீவிரமா இருந்தாங்க. ஆமேன். உங்க லேப்டாப்பை திறந்து வச்சு ஜெபம் பண்ணி எனக்கு சொல்லி கொடுங்க ஆண்டவரேன்னு கேளுங்க.
உங்க வேலை ஸ்தலத்துல போய் மிஷினுக்கு முன்னாடி போய் நின்று எனக்கு சொல்லி கொடுங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த சீட்ல அந்த சேர்ல உட்கார்ந்து எப்படி நடத்தணும்னு எனக்கு சொல்லி கொடுங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. இந்த பலிபீடத்துல நான் ஊழியக்காரன், இந்த பலிபீடத்தை பிடிச்சிட்டு என்ன கெஞ்சணும்னா இந்த ஜனங்களை நடத்துறதற்கு எனக்கு கற்றுக் கொடுங்க ஆண்டவரேன்னு நான் ஜெபம் பண்ணணும். அப்போ எல்லா ஞானத்திலும் பெரிய ஞானம் உள்ள தேவன், மகா ஞான பிரபு, இந்த உலகத்துல இருக்கிற சகலவற்றையும் அறிந்திருக்கிற கர்த்தர், இருக்கிறவரும் இருந்தவரும் வரப்போகிறவருமாகிய தேவன் எனக்கு கிருபையாய் கற்றுக் கொடுப்பார். ஆமோதிக்கிறீர்களா? ஹல்லேலூயா.